ஹாய் ஹால், கட்டு, ஆச்சரியம், பூங்கா, முயற்சி. இதுக்கான ஆங்கில வார்த்தைகளை நீங்கள் பொருத்த போகிறீங்க, மேட்ச் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. கட்டுக்கு பார்த்தீங்கன்னா பில்டுன்ற வார்த்தை வந்து வரும். ஆச்சரியம்னா வந்து surprise. பூங்கானா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குன்ற வார்த்தை வந்து வருது. முயற்சினா வந்து பார்த்தீங்கன்னா try ன்ற வார்த்தை வந்து வரும். குள்ளமான, கொடு, சில, காலை. இதுக்கான ஆங்கில வார்த்தைகள் நீங்கள் பொருத்த போகிறீங்க, மேட்ச் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. குள்ளமான இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்ன்ற வார்த்தை வந்து வருது. கொடு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிவ்ன்ற வார்த்தை வந்து வரும். சில இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு few ன்ற வார்த்தை வந்து வருது. காலை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புல்லுன்ற வார்த்தை வந்து வரும்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
காற்று, தொடங்கு, பச்சை, முதலில். இதுக்கான ஆங்கில வார்த்தைகளை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. காற்று இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு wind ன்ற வார்த்தை வந்து வரும். தொடங்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு start ன்ற வார்த்தை வந்து வருது. பச்சை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். முதலில் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ன்ற வார்த்தை வந்து வருது. படிக்கட்டு, பங்கு, அடுத்தது, புதுப்பி. இதுக்கான ஆங்கில வார்த்தைகள் நீங்கள் மேட்ச் பண்ணுங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. படிக்கட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்புன்ற வார்த்தை வந்து வரும். பங்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. அடுத்தது இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு next ன்ற வார்த்தை வந்து வருது. புதுப்பி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு renew அப்படின்ற வார்த்தை வந்து வரும். கொள்ளளவு, சென்று சேர், ஆண்டு, இடம். இதுக்கான ஆங்கில வார்த்தைகள் நீங்கள் மேட்ச் பண்ணுங்க. உங்களுக்கான நேரம் வந்து ஆரம்பிக்குது. கொள்ளளவு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெப்பாசிட்டி அப்படின்ற வார்த்தை வந்து வருது. சென்று சேர் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு reach ன்ற வார்த்தை வந்து வரும். ஆண்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயர்ன்ற வார்த்தை வந்து வருது. இடம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு place ன்ற வார்த்தை வந்து வரும். புதியது, முக்கியமான, கிடங்கு, முகம். இதுக்கான ஆங்கில வார்த்தைகளை நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் வந்து ஆரம்பிக்குது. புதியது இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ன்ற வார்த்தை வந்து வருது. முக்கியமான இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு mainly அப்படின்ற வார்த்தை வந்து வரும். கிடங்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு storage அப்படின்ற வார்த்தை வருது. முகம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேஸ்ன்ற வார்த்தை வந்து வரும். மாவட்டம், நுழை, திட்டம், குறைந்த. இதுக்கான ஆங்கில வார்த்தைகளை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் வந்து ஆரம்பிக்குது. மாவட்டம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். நுழை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு enter அப்படின்ற வார்த்தை வந்து வருது. திட்டம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு plan ன்ற வார்த்தை வந்து வரும். குறைந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ அப்படின்ற வார்த்தை வந்து வருது.
இரட்டிப்பு, நிரம்பிய, விலை, விரைவில். இதுக்கான ஆங்கில வார்த்தைகளை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் வந்து ஆரம்பிக்குது. இரட்டிப்பு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு double அப்படின்ற வார்த்தை வந்து வருது. நிரம்பிய இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அப்படின்ற வார்த்தை வருது. விலை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ்ன்ற வார்த்தை வந்து வரும். விரைவில் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு soon அப்படின்ற வார்த்தை வந்து வருது. வலுவான, திருப்பி அனுப்பு, தொடர்பு படுத்து, வாரம். இதுக்கான ஆங்கில வார்த்தைகளை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்குது. வலுவான இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு strong அப்படின்ற வார்த்தை வந்து வருது. திருப்பி அனுப்பு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். தொடர்பு படுத்து இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு relate அப்படின்ற வார்த்தை வந்து வருது. வாரம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீக்ன்ற வார்த்தை வந்து வரும். பெயர், வளர்ச்சி, ஓடு, தோன்று. இதுக்கான ஆங்கில வார்த்தைகளை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் வந்து ஆரம்பிக்குது. பெயர் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேம் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. வளர்ச்சி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு growthன்ற வார்த்தை வந்து வரும். ஓடு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னுன்ற வார்த்தை வந்து வருது. தோன்று இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு appear அப்படின்ற வார்த்தை வந்து வரும். பிரச்சனை, திற, சவால், மேலும். இதுக்கான ஆங்கில வார்த்தைகளை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் வந்து ஆரம்பிக்குது. பிரச்சனை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஷ்யூ அப்படின்ற வார்த்தை வந்து வரும். திற இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு open அப்படின்ற வார்த்தை வந்து வருது. சவால் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலஞ்ச்ன்ற வார்த்தை வந்து வரும். மேலும் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு further அப்படின்ற வார்த்தை வந்து வருது. நியாயமான, பளபளக்கும், நேரம், கவனம். இதுக்கான ஆங்கில வார்த்தைகளை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. நியாயமான இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fair வார்த்தை வந்து வரும். பளபளக்கும் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷைன் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. நேரம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு time அப்படின்ற வார்த்தை வந்து வரும். கவனம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோக்கஸ் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. இலக்கு, குழு, அருவி, சாதிக்க. இதுக்கான ஆங்கில வார்த்தைகளை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் வந்து ஆரம்பிக்குது. இலக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு target அப்படின்ற வார்த்தை வந்து வரும். குழு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப்ன்ற வார்த்தை வந்து வருது. அருவி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனௌன்ஸ் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். சாதிக்க இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அச்சீவ் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. பெரியது, கூட்டல், சமமான, வசதி. இதுக்கான ஆங்கில வார்த்தைகளை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. பெரியது இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லார்ஜ்ன்ற வார்த்தை வந்து வரும். கூட்டல் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷன் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. சமமான இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈக்குவல் அப்படின்ற வார்த்தை வரும். வசதி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெசிலிட்டி அப்படின்ற வார்த்தை வந்து வருது.
ஆழமான, ஜோடி, மொத்தம், தொடரவும். இதுக்கான ஆங்கில வார்த்தைகளை நீங்கள் மேட்ச் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான நேரம் வந்து ஆரம்பிக்குது. ஆழமான இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீப்ன்ற வார்த்தை வந்து வருது. ஜோடி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கப்புள் அப்படின்ற வார்த்தை வருது. மொத்தம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் அப்படின்ற வார்த்தை வருது. தொடரவும் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூ அப்படின்ற வார்த்தை வந்து வரும். உயர்வான, இருவரும், முதலீடு, சரி. இதுக்கான ஆங்கில வார்த்தைகளை நீங்கள் மேட்ச் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான நேரம் வந்து தொடங்குது. உயர்வான இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைன்ற வார்த்தை வந்து வரும். இருவரும் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போத்துன்ற வார்த்தை வந்து வருது. முதலீடு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட் அப்படின்ற வார்த்தை வரும். சரி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட்டுன்ற வார்த்தை வந்து வருது. எதிராக, அளவு இருக்கு, மதிப்பு இருக்கு, மட்டுமேன்றது இருக்கு. இதுக்கான ஆங்கில வார்த்தைகளை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் வந்து தொடங்குது. எதிராக இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகைன்ஸ்ட் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவல் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. மதிப்பு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல்யூன்ற வார்த்தை வந்து வரும். மட்டுமே இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லின்ற வார்த்தை வந்து வருது. எண் இருக்கு, ஆதரவு இருக்கு, உள்ளூர் இருக்கு, சுருக்குன்னு இருக்கு. இதுக்கான ஆங்கில வார்த்தைகள் நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் வந்து தொடங்குது. எண் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர் அப்படின்ற வார்த்தை வருது. ஆதரவு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். உள்ளூர் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. சுருக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரிங்க் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். இரண்டாவது பாதி, உறுதியான, வெளிநாட்டு. இதுக்கான ஆங்கில வார்த்தைகளை நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் வந்து தொடங்குது. இரண்டாவது இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். பாதி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. உறுதியான, நேர்மறையான அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். வெளிநாடு அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாரின் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. பல, தொடு, நிராகரி, உதவி. இதை நீங்கள் இதுக்கான ஆங்கில வார்த்தையோட நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் தொடங்குது. பல இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெனின்ற வார்த்தை வந்து வரும். தொடு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச்சுன்ற வார்த்தை வந்து வருது. நிராகரி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்ளைன் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். உதவி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ன்ற வார்த்தை வந்து வருது. ஒப்பீடு, உயரம், முன்பு, கூர்மையான. இதுக்கான ஆங்கில வார்த்தைகளோட நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் வந்து தொடங்குது. ஒப்பீடு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பேர் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். உயரம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்டுன்ற வார்த்தை வந்து வரும். முன்பு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகோன்ற வார்த்தை வந்து வருது. கூர்மையான இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ப்ன்ற வார்த்தை வந்து வருது.
காட்டு, வளர், சேமி, மெதுவாக. இதுக்கான நீங்கள் ஆங்கில வார்த்தையோட நீங்கள் மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் தொடங்குது. காட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ அப்படின்ற வார்த்தை வந்து வருது. வளர் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரோன்ற வார்த்தை வந்து வருது. சேமி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேவ் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். மெதுவாக இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லோ அப்படின்ற வார்த்தை வந்து வருது. குள் இருக்கு, முகவரின்னு இருக்கு, இப்பொழுதுன்னு இருக்கு, நகர்த்தவும் அப்படின்னு இருக்கு. இதுக்கான ஆங்கில வார்த்தையோட நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் தொடங்குது. குள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தின் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. முகவரி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ்ன்ற வார்த்தை வந்து வரும். இப்பொழுது இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவ்ன்ற வார்த்தை வந்து வரும். நகர்த்தவும் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவ் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. தெரிவி, அதே, வர்த்தகம், உருவாக்கு. இதுக்கான ஆங்கில வார்த்தையோட நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் வந்து தொடங்குது. தெரிவி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. அதே இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம்ன்ற வார்த்தை வந்து வரும். வர்த்தகம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரேடுன்ற வார்த்தை வந்து வருது. உருவாக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்குன்ற வார்த்தை வந்து வரும். சமீபத்திய, வழி, தேவை, எதிர்பார். இதுக்கான ஆங்கில வார்த்தையோட நீங்க மேட்ச் பண்ண போறீங்க. உங்களுக்கான நேரம் வந்து தொடங்குது. சமீபத்திய இதுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்ன்ற வார்த்தை வந்து வரும். வழி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேன்ற வார்த்தை வந்து வருது. தேவை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்யூர் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. எதிர்பார் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பெக்ட் அப்படின்ற வார்த்தை வந்து உங்களுக்கு வரும். மீண்டும் உங்களை வேறொரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.